Let the world hear his word.
கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று ஒன்னு சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். எழுத்தாளர் மார்க் ட்வைனை பிரபல தொழிலதிபர் ஒருவர் ஒரு நாள் தொடர்பு கொண்டு பேசினார். அந்த தொழிலதிபர் சற்று கூட ஈவு இரக்கமே இல்லாதவர். அவர் மார்க் ட்வைனிடம், நான் சாவதற்குள் ஒரு முறையேனும் புனித பயணம் செல்ல வேண்டும். அங்கு சென்று சீனாய் மலையின் உச்சிக்கு மோசே போல ஏறி சென்று அந்த மலை உச்சியிலிருந்து சத்தமாக பத்து கட்டளைகளையும் வாசிக்க வேண்டும் என்றார். அதற்கு மார்க் ட்வைன், இதைவிட நல்ல யோசனை ஒன்றை நான் வைத்துள்ளேன். சீனாய் மலை உச்சிக்கு ஏறி சென்று பத்து கட்டளைகளையும் சத்தமாக வாசிப்பதை விட நீங்கள் இருக்கும் பாஸ்டன் நகரத்திலேயே தங்கியிருந்து அந்த பத்து கற்பனைகளையும் அமைதியாக கைக்கொள்வதே நலம் என்றார் மார்க் ட்வைன். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய நன்மைகளை பெற மலையேறி சென்றுதான் அவருடைய கட்டளைகளை வாசிக்க வேண்டும் என்பதில்லை. இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே அவர் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவதே மேலானது. பதினாறாவது நூற்றாண்டைச் சேர்ந்த இங்கிலாந்து அரசர் ஆறாம் எட்வர்ட் தேவாலயத்துக்கு செல்லும் பொழுது வேத வசனங்களை அங்கு வாசிக்கும் போது எழுந்து நின்று கொள்வாராம். தேவ வார்த்தைகள் பிரசங்கிக்கப்படும் பொழுது கவனமாக குறிப்பு எழுதி கொண்டு வந்து பிறகு அதை மிகுந்த கவனமாக அந்த வாரம் முழுவதும் வாசிப்பாராம். அந்த வாரத்திலேயே தான் கேட்டதற்கு கீழ்ப்படிந்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டு பிரயாசப்படுவாராம். ஆம் பிரியமானவர்களே, யாக்கோபு எழுதின நிருபத்தில் நாம் வாசிக்கிறதை போல திருவசனத்தை நாம் கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருக்க வேண்டும். கேட்கிற தேவ வசனத்தை மறக்கிறவர்களாக இராமல் அதற்கேற்ற கிரியை செய்கிறவர்களே தங்கள் செய்கைகளில் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் என்று யாக்கோபு கூறுகிறார். ஆம் என கண்பானவர்களே, நாம் ஒருபோதும் கை கொள்ளாத பற்பல வசனங்களை மனப்பாடம் செய்து தலையை நிரப்பி வைத்திருப்பதை விட ஆசையாய் வாசித்து விடாமல் பற்றி கொண்டு கீழ்ப்படிந்த ஒரு வசனமே நமக்கு மிகுந்த பலனை கொண்டு வரும். ஒவ்வொரு நாளும் நாம் வாசிக்கும் வேத பகுதிகளில் இன்று நான் கைக்கொள்ள வேண்டிய கற்பனை என்ன இருக்கிறது என்று தேடி கண்டுபிடித்து அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். வருடக்கணக்காக வேதத்தை வாசித்து கைக்கொள்ளாமல் இருப்பதை விட ஒரு படி முன்னேறி சென்று வாசித்ததற்கு கீழ்ப்படிவதே மிகுந்த நன்மையை தரும். இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுல் தேவ வார்த்தைகளுக்கு தொடர்ச்சியாக கீழ்ப்படியாததினாலே தேவன் அவனை ராஜாவாக இராதபடி புறம் தள்ளினார். ஆனால் தாவீதோ தேவ வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்ததால் தேவன் அவனை ஆசீர்வதித்தார்.
ஆகவே நாமும் தினமும் வாசிக்கும் வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிவோம். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்னில் நாம் வாசிக்கிறபடி, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆம் பிரியமானவர்களே, தேவ வசனத்தை உண்மையாக கைக்கொண்டால் பூமியின் சகல ஜனங்களிலும் நாம் தான் மேன்மையானவர்கள். தேவ வசனத்துக்கு கீழ்ப்படிவோம், மேன்மையானவர்களாக மாறுவோம். God bless you. Have a good day.